Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் சட்னி எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். தேங்காய் சட்னி வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம இப்போ எங்கே வெளியில் போயிட்டோம் வந்து டக்குன்னு ஈஸியில் வீட்டில் வந்து டக்குன்னு ஒரு டிஃபனுக்கு தோசைக்கு இட்லிக்கு வந்து சட்னி செய்யணும் அப்படின்னா தேங்காய் சட்னி செஞ்சிடலாம். நம்ம காலையில் அவசர அவசரமாக ஆஃபீஸ் கிளம்பும் போதோ இல்லாட்டி வந்து சாயங்காலம் டயர்டாக இருக்குது செய்யறதுக்கு முடியலைன்னா இந்த மாதிரி தேங்காய் சட்னி டக்குன்னு வச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி தேங்காய் சட்னி எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் சேர்த்தாச்சு. தேங்காய் வந்து நான் 4 சில்லு எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு கப்பு தேங்காய் எடுத்தோம்னா முக்கால் கப்பு மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்து தேங்காய் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும் பொட்டுக்கடலையை விட. பொட்டுக்கடலை நிறையா போட்டோன்னா வந்து அது ஒரு மாதிரி வழுவழுன்னு மாவு மாதிரி ஆகிடும். ஏன்னா வந்து பொட்டுக்கடலை எக்ஸ்ட்ரா சேர்த்தோன்னா வந்து இந்த கடலை மாவு ஸ்மெல் வர மாதிரி ஆரம்பிச்சிடும், இல்லை இந்த கடலை மாவு சேர்த்த மாதிரி ஆகிடும். இப்போது அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு வந்து பூண்டு சேர்க்குறேன். ஒரு அரைநெல்லிக்காய் சைஸ் அளவு இஞ்சி சேர்த்துருக்கேன். எதுக்காக சேர்த்தா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும் தேங்காய் சட்னி வந்து. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து இந்த பூண்டு சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா வந்து இப்போ குழந்தை பிறந்தவங்களுக்கான தேங்காய் சட்னி மோஸ்ட்லி தரமாட்டாங்க. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு போட்டு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து குழந்தைங்க ஒரு 5 7 மாதம் 8 மாதம் குழந்தைக்கு கொஞ்சோண்டு தேங்காய் சட்னி கொடுப்போம்ல, டைஜஸ்ட் ஆகிறதுக்காக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 2 சேர்த்துக்கிறேன், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து சட்னி பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக வைக்க மாட்டேன், ஓரளவு மீடியமாக வைப்பேன். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி சட்னி வேணுனாலும் இதில் கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றிட்டா இதே தண்ணி சட்னி மாதிரி ஆகிடும். பார்த்தீங்கன்னா அதுவும் இன்னும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியும் உப்பு லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி சட்னி மாதிரி வேணும்னா கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது சட்னியை தாளிக்கிறதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இப்போது தாளிப்பு கரண்டி நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் தேங்காய் சட்னிக்கு பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோடய வந்து சின்ன வெங்காயம் நான் வந்து ரெண்டே ரெண்டு எடுத்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் பல்லாரி வெங்காயம் கொஞ்சோண்டு எடுத்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் வந்து சோம்பு இருக்குல்ல, சோம்பு வந்து சும்மா இந்த மாதிரி கையில் எடுத்து சும்மா அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்து இந்த சோம்பு வெங்காயம்லாம் சேர்க்கும் போது தேங்காய் சட்னி வந்து இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
இப்போ வந்து நம்ம தாளிப்பு கரண்டி இருக்கிறத சட்னியில் ஊற்றிடலாம். இப்போது இந்த சோம்புலாம் சேர்த்தோம்ல, அது சோம்பு வெங்காயம்லாம் சேர்க்கும் போது தாளிக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போது நம்மளோட தேங்காய் சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போது தோசையோடு பார்த்திங்கன்னா நம்மளோட தேங்காய் சட்னி வந்து அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம டக்குன்னு சிம்பிளாக ஈஸியாக முடிச்சிடலாம். நான் தாளித்த மாதிரி நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் வெங்காயமும் இந்த சோம்பு சேர்த்துலாம் தாளித்து போட்டிங்கன்னா வந்து சட்னி அவ்வளோ அருமையாக இருக்கும். அதோட அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சட்னி அரைக்கும் போது சேர்த்தாலும் அதெல்லாம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளித்து கொட்டினது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.